தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களை அலறவிட்ட தீபக் ராஜாவின் கொலை வழக்கில் வன்னியர்களுக்கு என்ன சம்பந்தம்? வெளியான புகைப்படத்தால் பெரும் பரபரப்பு. பேரன்பிற்குரிய தொப்பு கொடுத்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமர்கார். திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்தவரும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களிடையே ஒரு முக்கிய நபராக அறியப்பட்டவருமான தீபக் ராஜா அவர்கள் தன்னுடைய காதலியின் கண் முன்னாலேயே படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது அந்த மாவட்டத்தையும் கடந்து தமிழ்நாடு எங்கும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அத்தோடு மட்டுமல்லாம அவருடைய இறுதி ஊர்வலத்துல பல்லாயிரக்கணக்கான அவருடைய உறவினர்களும் அவருடைய இயக்கத்தாரும் கலந்து கொண்டது என்பது மிகப்பெரிய பேசுபொருளையும் ஏற்படுத்தியிருக்கு. அத்தோடு தொடர்ச்சியாக தீபக் ராஜாவின் கொலை வழக்கினோடு வன்னிய சமுதாயத்தினுடைய சம்பந்தம் இருந்து வருவது என்பது எல்லோருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தீபக் ராஜா கொலை வழக்கின் போது கொலை செய்யப்பட்ட இரண்டொரு நாட்கள்ல நான்கு பேர் சரணடைந்திருந்தாங்க. அவருடைய வாக்குமூலத்துல சொன்ன நபர்களுடைய பெயர் என்பது தமிழ்நாட்டையே உலுக்கிச்சு. ஏன்னா வேப்பங்குளத்தைச் சேர்ந்த ஒரு கூலிப்படையினுடைய தலைவன் அவன் தான் தீபக் ராஜாவை கொலை செய்ததாக கருதப்படுது. அவன் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மறுமலர்ச்சி திரைப்பட விவகாரத்துல சிதம்பரத்துல வன்னியருடைய முக்கிய புள்ளியாக இருந்த பழனிவேல் என்பவரை கொலை செய்த வழக்கிலும் தொடர்புடையவரா இருந்தார். இது மட்டும்தான் வன்னியர்களுடைய அந்த வழக்குல சம்பந்தமா என்றால் இன்னைக்கு அவருடைய இறுதி ஊர்வலத்தை அவர் உடலுக்கு மேலாக அச்சிடித்து வைக்கப்பட்டிருந்த புகைப்படம் என்பதும் இன்னொரு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கு. தீபக் ராஜா அவர்களை தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அந்த இனத்தினுடைய போராளியா காட்ட முயற்சிக்கிறாங்க. அவரை ஒரு போர்க்குணம் நிறைந்தவரா அடையாளப்படுத்த முயற்சிக்கிறாங்க. அதற்காக அவருடைய உடலுக்கு மேலாக போராளிகள் மூவருடைய புகைப்படம் அச்சிடப்பட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதுல ஒருவர் தான் தோழர் தமிழரசன் அவர்கள். தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியத்திற்கான விதையை முதல் முதலில் விதைத்தவர் தோழர் தமிழரசன் அவர்கள். எந்த சமரசமும் இன்றி தமிழர்களுக்கென்று தனி நிலம் வேண்டும் என்று போராட்ட களத்துல இறங்கியவர், பல கிளர்ச்சிகளை செய்தவர் தோழர் தமிழரசன் அவர்கள். இன்றைக்கும் பல மக்களுடைய மனதில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாரு. அந்த தோழர் தமிழரசனுடைய புகைப்படம் என்பது அவருடைய உடலுக்கு மேலாக வைக்கப்பட்டிருந்தது என்பதும் இன்னைக்கு மிகப்பெரிய பேசுபொருளை ஏற்படுத்தி இருக்கு. தோழர் தீபக் ராஜா அவருடைய மரணம் கடைசி மரணமாக தென் மாவட்டங்கள்ல இந்த சமூக பதட்டத்தை தணிக்கக்கூடிய மரணங்களாக இனிமேல் எந்த ஒரு மரணமும் இருக்கக்கூடாது, அத்தனை சமுதாயங்களும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்கின்ற தங்களுடைய விருப்பத்தை தீபக் ராஜாவுடைய ஆன்மாவும் அதை தான் விரும்பும் என்பதை உங்களோடு நானும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.